விஷயம் தெரிஞ்சு சாரதா ரொம்ப அழுகுறாங்க, ஃபீல் பண்றாங்க. இந்த காவேரி கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்றான். என்ன பண்ணா என்ன நடக்கும்னு யோசிக்காம இப்படி அவ வாழ்க்கையிலே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாளேன்னு சொல்லி அழுகவும் செய்றாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம சாரதா நொறுங்கி போயிருக்க. சாரதாவுக்கு பக்கபலமா இங்க கங்காவும் குமரனும் ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. சாரதா அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை இதோட விடக்கூடாதுன்னு சொல்லி நேரா வீட்டுக்கு போனா அங்க விஜயும் இல்லை வெண்ணிலாவும் இல்லை. அங்க தாத்தாட்ட கேக்குறாங்க, என்னங்கய்யா இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லி இங்க ரொம்ப புலம்ப. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, காவேரியை நான் உங்களை சீக்கிரத்துல விட்டுற மாட்டோம். கண்டிப்பா காவேரி இந்த வீட்டுல சந்தோஷமா நிம்மதியா இருப்பான், அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லி இங்க அவங்களுக்கு வாக்கு கொடுக்கவும் செய்றாங்க. காவேரி அழுதுகிட்டே இருக்க, நீ அழுகாதடி காவேரி, நீ ஏதோ நல்லதுக்கு தான் செஞ்ச, அதுவே உனக்கு திரும்பவும் நல்லதே நடக்கும் பாரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சாரதா கிளம்பி வீட்டுக்கும் வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு திரும்ப வராங்க விஜயும் அங்கே வெண்ணிலாவும். வர்ற வெண்ணிலா கிட்டையும் எங்கள் விஜய் கிட்டையும் தாத்தா கேட்குறாங்க, என்னப்பா டாக்டரை பார்க்க போனீங்களே என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேட்க, மறுபடி செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க, முழுசாக இங்கே எல்லா ஸ்கேனும் எடுத்து பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க, அதான் நாளைக்கு நாங்கள் போகலான்னு இருக்கோம் தாத்தான்னு சொல்லும்போது, சரிப்பா விஜய், எல்லாம் நல்லதுக்கு நடந்தால் சரிதான், அதே நேரம் காவேரியை பற்றியும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா உள்ளே போக, விஜய் அப்போ தான் காவேரியை பற்றி யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. நேராக மேலே மாடிக்கு வேகமாக ஓடி போகிறாரு. அங்கே காவேரி ரூமில் தன்னந்தனியாக உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. இதை பார்த்து எங்கள் விஜய்க்கு தாங்கிக்கவே முடியலை. எங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்து, என்னாச்சுமா ஏமா அழுகிற அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. அதுக்கு காவேரியும் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி கண்ணை தொடச்சிட்டு அமைதியாக உட்காரேன். சொல்லுமா என்னாச்சு, எதுக்கு அழுகிறேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உன் மனசில் இருக்க கஷ்டத்தை நான் அதை கூட புரிஞ்சுக்காத அளவுக்கு முட்டாளெல்லாம் கிடையாதுமா. ஆனால் அதே நேரம் உன்னை எப்படி விட்டு கொடுத்துருவேன்னு நினச்சேன். எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் இருந்தது, இந்த ராகினி உன்னை கூட்டிட்டு போய் இந்த மாதிரி வேலை பார்க்கும்போதே அவள் ஏதோ ஒரு விஷயத்த உனக்கு டென்ஷன் பண்ணியிருக்கான், அதுலேருந்து நீ சரியில்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நீ ஏன் சொல்லுவேன்னு வெயிட் பண்ண, ஆனால் கடைசியில் இவ்வளோ பெரிய விஷயம், அதுவும் வெண்ணிலா விஷயமா இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எந்த பொண்ணும் செய்யாத ஒரு விஷயத்த நீ செஞ்சிருக்க, ஆனால் அதுக்காக வெண்ணிலா தான் முக்கியம்னு இந்த விஜய் போயிடுவான்னு நீ நினச்சிட்டல. ஆனால் இந்த விஜய் எப்போதும் காவேரிக்காகவே மட்டுமே இருப்பான்றத இப்போன்னு இல்லை எப்போதுமே நான் சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் ஆச்சரியத்தோட காவேரி கண் கலங்கி எங்கள் விஜயை பார்க்கும்போது, இன்னைக்குன்னு இல்லை காவேரி, என்றைக்குமே நீ அழுகக்கூடாது. உன்னை காயப்படுத்துகிறவங்க யாராக இருந்தாலும் திரும்பி அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை பெரிய அளவில் இருக்கும். இன்னைக்கு அஜய் ராகினியையும் நான் கேட்ட கேள்விக்கு அவங்க எப்படி பதறி போய் நின்னாங்க. இது எல்லாமே உன்னை காயப்படுத்தினதுக்காக. வெண்ணிலா திரும்ப என் வாழ்க்கையில வரணும்னு நான் எதிர்பார்க்கல. அவ வந்ததை நினச்சி சந்தோஷப்படுறதை விட அவள் வாழ்க்கை இப்படி ஆனது என்னால தான் யோசிக்கும் போது அது இன்னும் எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த சித்தப்பாவையும் சும்மா விட மாட்டேன். அதே நேரம் அவளை சரி பண்ணி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்காமலும் விட மாட்டேன். இதுக்கு நீ என் பக்கத்தில் பக்கபலமாக இருப்பேன்னு நான் நம்புறேன் காவேரின்னு காவேரி கையை பிடிச்சி இங்கே அவங்க கண்ணால் பார்த்துட்டே இருக்காங்க. எங்கள் காவேரி கலங்கியபடி, அப்போது நீங்கள் என்னை விட்டு போயிட மாட்டீங்களா அப்படின்னு அழுதபடி விஜய் கிட்ட காவேரி கேட்க, என்ன காவேரி நினச்சிட்ட? இங்கே வெண்ணிலா வந்தா இந்த காவேரியை விட்டு வெண்ணிலா கூட ஓடிடுவான்னு நினச்சிட்டல. இப்போன்னு இல்லைம்மா, எப்போதும் நீ தான் எனக்கு மனைவி. நீ என் கூட சந்தோஷமாக இருக்கணும், நான் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கணும். இதை தவிர்த்து எனக்கு வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி இறுக்கி அணைச்சபடி அமைதியாக உட்காந்துருக்க காவேரி அழுக ஆரம்பிக்கிறாங்க. காவேரியோட மனசை ஓரளவுக்கு தேத்தி விட்டு எங்கள் ராகினி மேலே வெறுப்போட இருக்காங்க. இந்த ராகினியை சும்மா விட போகிறதில்ல. இந்த வீட்டில் இருந்து இந்த வெண்ணிலாவை கொண்டு வந்தா இங்கே நான் மாறிடுவேன், இங்கே வெண்ணிலாவால் காவேரியை வீட்டை விட்டு அனுப்பிடுவேன்ற எண்ணத்தோட தானே இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக நாளைக்கு இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடிது. இங்கே காவேரி, வெண்ணிலா எல்லாருமே ஹாலில் உட்காந்துருக்க அங்கே வர அஜய், அதுக்கு பிறகு ராகினி ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. விஜய்க்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இங்கே வெண்ணிலா வந்த பிறகும் காவேரியை லவ் பண்ணுறேன்னு சொல்லி லெட்டர்லாம் எழுதி வச்சிருக்கான். அதான் நம்ம கிழிச்சு போட்டுட்டோமே, அப்படி இருக்கப்போ இந்த காவேரியால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா காவேரி கிளம்பலாமான்னு சொல்லி இங்கே வந்து விஜய் கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் கிளம்பலாங்கன்னு முன்னே இருந்ததை விட இப்போ ரொம்ப சந்தோஷமாக காவேரி இருக்கிறத பார்த்து எங்கள் ராகினி ரொம்ப குழப்பத்தோடு நிற்கிறாங்க. இங்கே ராகினி பக்கத்தில் வர்றதுக்கு முன்னாடியே காவேரி பக்கத்தில் போய், என்ன உனக்கு ரொம்ப கன்ஃபியூசனாக இருக்கா, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நானும் நினச்சேன், ஆனால் நீ குழம்பிக்கிட்டே இரு, ஆனால் அதுக்குள்ளே நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லி இங்கே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு கொஞ்ச நேரம் செக்கப் முடிச்சுட்டு ஸ்கேன் எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு எல்லாரும் சந்தோஷமாக வராங்க. தாத்தா கிட்ட ஓடி வந்து காவேரி தான் சொல்கிறாங்க, தாத்தா வெண்ணிலாவுக்கு சீக்கிரமாக குணமாயிடும்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் ஞாபகம் வந்துடுச்சுன்னா அவங்க லைஃப்பில் என்ன நடந்ததுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃபையும் நம்ம அமைச்சு கொடுக்கலாம் தாத்தான்னு சொல்லும்போது ஆமாம் தாத்தான்னு எங்கள் பக்கத்தில் நிற்கிற விஜய் சொல்கிறாங்க. அது எப்படி விஜய், உங்களை உருகி உருகி காதலிச்ச உங்க ஒரு பொண்ணுக்கு எந்தவித ஞாபகமே இல்லாமல் இப்போ உங்கள் பேரும் நீங்கள் மட்டும்தான் அவங்க மனசில் இருக்கும்போது அப்புறம் ஞாபகம் வந்ததுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அப்புறம் வெண்ணிலா எப்படி இருப்பாங்கன்னு உங்களால் யோசிக்க முடியலையா என்ன? வெண்ணிலாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கல்யாணம் ஆகாத ஒரு பையன், அது மட்டும்தான் அவளுக்கு தெரியும். அதே போல தான் வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்த பிறகும் உங்களை அப்படி தான் பாப்பா. அப்போ இந்த வீட்டில் நீங்கள் வெண்ணிலாவுக்கு என்ன இடம் கொடுக்க போகிறீங்க? வெண்ணிலாவுக்கு ஈஸியாக இன்னொரு கல்யாணத்தை பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வேணால் வெண்ணிலாவை ஈஸியாக மறந்துட்டு இந்த காவேரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆனால் அதுக்காக வெண்ணிலாவும் உங்களை மறந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா என்னன்னு சொல்லி கேட்கும்போது பயங்கர கோபத்தோட எங்கள் விஜய் ராகினி பக்கத்தில் போகிறாங்க. இது உனக்கு தேவையில்லாத விஷயம். வெண்ணிலா கிட்ட எப்படி எடுத்து பேசி புரிய வச்சு அவள் மனசை மாத்துறதுன்றது எனக்கும் எங்கள் காவேரிக்கும் தாத்தாவுக்கும் எல்லாருக்கும் தெரியும். இதில் நீ தேவையில்லாமல் தலையிடாமல் இருந்தாலே போதும். அதையும் மீறி எங்கள் விஷயத்தில் தலையிடணும்னு நினச்சேன், இந்த வீட்டில் நீயும் அஜயும் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஏன்னா இது காவேரியுடைய வீடு, இதில் நானும் காவேரியும் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்ல எங்கள் ராகினி அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. அவமானமாகவும் போயிடுது. அதுக்கு இங்கே தாத்தாவும், ஏமா இங்கே அஜயோட அப்பா பண்ணதே பெரிய தப்பு, இதில் நீ மேலும் மேலும் தப்பு பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு மாதிரி நடந்துக்கோமான்னு சொல்லி எங்கள் தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் ராகினி திட்டிட்டு உள்ளே போக ராகினி செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அடுத்த நாள் இங்கே சாரதா எப்போதும் போல் இங்கே காவேரியை பார்க்கணுன்னு சொல்லி வீட்டுக்கு வர வெண்ணிலா உட்காந்துருக்கதை கவனிக்கிறாங்க.
வெண்ணிலா இங்கே தன்னுடைய அம்மா அப்பா தான் எல்லாரும் எடுத்த ஒரு ஃபோட்டோ வச்சு அழுதுட்டுருக்காங்க. அப்போ பக்கத்தில் விஜய் சமாதானப்படுத்திட்டு இருக்க, இந்த பக்கம் காவேரியும் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. உள்ள வர சாரதாவுக்கு இங்கே நடக்கிறது பிடிக்கவே இல்லை. இங்கே எதுக்காக மாப்பிள்ளை, அதுவும் சரிதான், மாப்பிள்ளைக்கு இது முன்னாள் காதலி வேற, என்ன நடக்கும், இவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரோ தெரியலேன்னு தயங்கி தயங்கி வீட்டுக்குள்ளே வராங்க. வாங்கத்த உள்ளே வாங்கத்தன்னு சொல்லி இங்கே உள்ளே வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போதான் இருமா நான் உனக்கு காஃபி கொண்டு வரேன்னு சொல்லும்போது, என்னடி நேற்று ரொம்ப சோகமாக இருந்த, இன்னைக்கு என்ன முகத்தில் ஒரு சந்தோஷம், என்னம்மா நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாதா என்னன்னு சொல்லி கேட்க, என்னடி இவ, நீ சந்தோஷமா இருந்தால் அதை விட எனக்கு வேற என்னடி கவலை இருக்க போகுது, உன் சந்தோஷம் நம்ம பசங்க சந்தோஷம் இதுதானே முக்கியம், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்தால் அதுவே எனக்கு போதுண்டின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியாடி அப்படியா வாடி மாப்பிள்ளை சொன்னாருன்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா அவருடைய மனசில் இப்போ வரைக்கும் நான் தான் இருக்கேன், எப்போதுமே நான் தான் இருப்பேன்னு அவர் சொல்லிட்டாருமான்னு சொல்ல, எனக்கு இது போதும்டி, உன் வாழ்க்கையை நினச்சி ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டு இருந்தேன், நீ பண்ண வேலையால் உன் வாழ்க்கை என்னாகுமோ நினச்சி இன்னொரு பக்கம் இன்னொரு பயம் வேற, ஆனால் கடைசியில் என் வயிற்றுல பாலை வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப சந்தோஷத்தோட சாரதா இருக்க உள்ளே போகிறாங்க. இங்கே காவேரி காவேரி உள்ளே போய் இங்கே காஃபி எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு வர நேரம் இங்கே சாரதா கதறி கத்தி அழுகுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு உள்ளே போன எங்கள் விஜய் அப்புறம் தாத்தா பாட்டி எல்லாருமே ஓடி வராங்க. எங்கள் சாரதா அழுகிறத பார்த்து என்னாச்சுமா ஏன் அழுகுறீங்க அப்படின்னு எங்கள் தாத்தா கேட்குறாங்க. தாத்தா கேட்டதும் இங்கே அப்படியே கிளம்பி அழுக, என்னம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி சும்மா அழுதுட்டுருக்க, நான் தான் சொல்லிட்டேன்ல என் லைஃப்க்கு எதுவுமே இல்லைன்னு, பின்ன எதுக்குமா அழுகுறேன்னு சொல்லும் போதும் இங்கே வெண்ணிலாவை பார்த்தபடி அழுகுறாங்க. என்னாச்சு அத்தை, என்னன்னு சொன்னால் தானே தெரியும், எதுக்கு இப்போ அழுகுறீங்க, உங்களை யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா, அந்த ராகினி ஏதாவது சொன்னாளா சொல்லுங்க, அவளை நான் இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வெண்ணிலான்னு அந்த பேரை உச்சரித்தபடியே இங்கே நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சுமா, இவங்க தான் வெண்ணிலா, ஆமாம் நீ எதுக்காக இப்படியே சொல்லிட்டு இருக்க, உனக்கு இவங்களை தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே அந்த ஃபோட்டோவை கையில் ஏந்தியபடி அழுதுட்டு இருக்காங்க. என்னாச்சுமா, ஆமாம் இந்த ஃபோட்டோ நீ எதுக்கு வாங்கின, அது வெண்ணிலா தானே பார்த்துட்டு இருந்தாங்க, இதான் வெண்ணிலாவோட அம்மா அப்பா, இவங்க தான் ஆக்சிடெண்ட்ல வெண்ணிலா விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போதும் ஐயோ என்னை விட்டு போயிட்டீங்களேன்னு சொல்லி ரொம்ப வேகமாக அழுகுறாங்க. என்னம்மா யாரும்மா இவங்க, உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க அங்கே நிற்கிற தாத்தாவும். இதுதான் இவன் தான் என்னுடைய அண்ணன், என் அண்ணன் அண்ணி எல்லாருமே நாங்கள் சந்தோஷமாக இருந்த காலகட்டத்தில் குடும்ப பிரச்சனையால் எங்கள் காவேரி பிறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டோம். பிரிஞ்சதுக்கப்புறம் நானும் இவரை பார்க்கல, இவரும் என்னை பார்க்கல, எந்த ஒரு தொடர்புமே இல்லாமல் தான் நாங்கள் இருந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வரைக்கும் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல சந்தோஷமாக மனைவி பிள்ளைங்கன்னு சந்தோஷமாக இருப்பார்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவர் இந்த உலகத்திலே இல்லைன்னு நினைக்கும் போது என்னால் தாங்கிக்கவே முடியலை காவேரின்னு சொல்லும்போது, என்னம்மா சொல்கிற, நீ என்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பியே என் அண்ணன் அவங்களோட சின்ன வயசு கதைன்னு எல்லாத்தையுமே சொல்லுவியே, அப்போது இவங்க தான் உன் அண்ணன் பொண்ணா, இப்போ இது என்னுடைய மாமா பொண்ணா அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க.
ஆமாம் காவேரி, இது உன்னுடைய மாமா பொண்ணு வெண்ணிலா தான். எனக்கு தெரியும் என் அண்ணனுக்கு ஒரு பொண்ணு இருக்கான்னு. ஆனால் அந்த பொண்ணு இவதான்னு எனக்கு தெரியவே இல்லை. சின்ன வயசில் நான் பார்த்தது. அதுக்கப்புறம் என் அண்ணனை நான் அந்த கோவில் திருவிழாக்கு அப்புறம் எங்கேயுமே பார்க்கவே இல்லை. அண்ணன் அண்ணின்னு அந்த கோவில் திருவிழாவுக்கு வந்துட்டு போனதோடு சரி, வெண்ணிலாவை தூக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எப்பயுமே பார்க்கல. இப்போ இந்த நிலைமையில நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அழுக. என்ன காவேரி, உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு அங்கே விஜய் ஆச்சரியத்தோட கேட்க, ஆமாங்கன்னு இங்கே காவேரி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அம்மாவுக்கு ஒரு அண்ணன் இருந்தான். இங்கே மாமாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு பிரச்சனையால் அப்போதே பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு போனவங்க எங்கே இருக்காங்க என்ன ஆனாங்கன்னு தெரியாமலே இருந்தது. ஆனால் கடைசியில் அது வெண்ணிலாவுடைய அம்மா அப்பான்னு எனக்கு இப்போதாங்க தெரியுதுன்னு எங்கள் காவேரி சொல்லும்போது விஜய்க்கு ஆச்சரியமாக இருக்குது, தாத்தா பாட்டிக்கு ஆச்சரியமாக இருக்குது. வெண்ணிலாவை கட்டி பிடிச்சி சாரதா அழுகவும் செய்கிறாங்க. நீ அடி நீ அடி அண்ணன் பொண்ணு அப்படின்னு சொல்லி அழுகிறது மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கைக்குள்ளேயே ஐயோ அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுட்டு அழுக. அம்மா நீ கவலைப்படாதம்மா, வெண்ணிலாவுக்கு சரி பண்ணிடலாம், வெண்ணிலாவுக்கு சீக்கிரம் சரியாயிடும்னு டாக்டரும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லும்போது இங்கே ரொம்ப அழுகுறாங்க. தம்பி நீங்கள் தப்பாக நினைக்கலனா நான் வெண்ணிலாவை என் வீட்டுக்கு கொஞ்ச நேரம் கூட்டிகிட்டு போவான்னு சொல்லி கேட்குறப்போ இங்கே காவேரியை பார்க்குறாங்க. காவேரி தலையாட்டினதுக்கு பிறகு விஜயும் சரின்னு தலையாட்ட இங்கே வெண்ணிலாவை கூட்டிக்கிட்டு சாரதா வீட்டுக்கு போய் அங்கே இருக்க எல்லார்கிட்டையும் விஷயத்த சொல்ல, என்னம்மா சொல்கிறேன்னு இங்கே கங்கா குமரன்னு எல்லாருமே ஆச்சரியமாகறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் பாட்டியும் என்னடி இப்போ உன் அண்ணன் பொண்ணாலேயே காவேரி வாழ்க்கைக்கு பெரிய இடைஞ்சல் வந்துடும் போலேன்னு சொல்லும்போது, எது என்னமோ த, ஆனால் இங்கே வெண்ணிலாவால் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். வெண்ணிலாவுக்கு சீக்கிரமாக சரியாகணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு எங்கள் சாரதாவும் சொல்கிறாங்க. கடைசியில் வெண்ணிலா உனக்கு உனக்கு மாமா பொண்ணான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு காவேரி கிட்ட ரொம்ப வியந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்குமே இப்போ அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தாங்க அம்மாவும் அங்கே இருந்த அவங்களுடைய ஃபோட்டோ பார்த்ததுக்கு பிறகு தான் எல்லா விஷயமும் அம்மாவுக்கும் தெரிய வந்திருக்கு. ஆனால் இப்படி வெண்ணிலா உங்களை காதலிச்சிருப்பா, அது மூலமாக இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்திருப்பேன், இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு யோசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பார்க்க விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, இன்னைக்குன்னு நான் எப்போதுமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம், அது மட்டும் உன் மைண்டில் இருந்தால் எனக்கு போதும். வெண்ணிலா இப்போ வரைக்கும் நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான். அதை தவிர்த்து நான் அவன் மேலே ஒரு சின்ன பாசம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுக்காக எங்கே உன்னைய விட்டுட்டு அவ கூட போயிடுவணும்னு மட்டும் நினைக்காத, என்றைக்குமே உன் கூட மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. காவேரி இங்கே விஜயை கட்டி அணைச்சப்படி நிற்க அங்கே வெண்ணிலா தான் அம்மா அப்பாவை பார்க்காத ஒரு சுகத்துலையும் அந்த வீட்டுக்கு போகும்போது தான் அம்மா அப்பா கூட இருந்த நினைவுகளும் அவங்களுக்கு வர செய்து, இனிமே அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா சில உண்மைகளும் வெளிவரும். தான் அம்மா அப்பாவை கொலை பண்ண விஷயத்திலிருந்து எல்லாத்தையும் யார் என்ன பண்ணாங்கன்றத தெள்ள தெளிவாக எங்கள் காவேரி கிட்டையும் விஜய் கிட்டையும் வெண்ணிலா சொன்ன போனாதான் வெண்ணிலாவுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு அவங்க வாழ்க்கைக்கும் கிடைக்கும்.